எனதருமை நாட்டுமக்களே, வணக்கம். இன்று மனதின் குரலில் 2025ஆம் ஆண்டு இதோ வந்தே விட்டது. வாயிற்கதவுகளை தட்டிக் கொண்டிருக்கிறது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதியன்று நமது அரசியலமைப்புச் சட்டத்தின் 75ஆம் ஆண்டு நிறைவடைய இருக்கின்றது. நம் அனைவருக்கும் இது மிகவும் கௌரவம் மிகு தருணமாகும். நமது அரசியலமைப்புச் சட்ட பிதாமகர்கள் நம்மிடத்தில் ஒப்படைத்திருக்கும் அரசியல் சட்டம் காலத்தின் அனைத்து காலகட்டங்களிலும் வெற்றிகரமாக வழிகாட்டி இருக்கிறது. அரசியல் சட்டமானது நம் அனைவருக்கும் பாதை துலக்கும் ஒளிவிளக்காய், வழிகாட்டியாய் விளங்குகிறது. பாரத நாட்டின் அரசியல் சட்டம் காரணமாகவே இன்றிருக்கும் இடத்தில் நான் இருக்கிறேன், உங்களோடு உரையாடிக் கொண்டிருக்கிறேன். இந்த ஆண்டும் நவம்பர் மாதம் 26ஆம் தேதியன்று அரசியல் சட்ட தினம் தொடங்கி ஓராண்டு காலம் வரை நடைபெறக்கூடிய செயல்பாடுகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. தேசத்தின் குடிமக்களை அரசியல் சட்டத்தின் மரபோடு இணைக்க வேண்டி constitution75.com என்ற பெயரில் ஒரு சிறப்பான இணையதளம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் சட்டத்தின் முன்மொழிவினை வாசிக்கும் வகையில் உங்களுடைய காணொளியை இதிலே தரவேற்றம் செய்யலாம். பல்வேறு மொழிகளில் அரசியல் சட்டத்தை வாசிக்கலாம். அரசியல் சட்டம் தொடர்பான வினாக்களை எழுப்பலாம். மனதின் குரலின் நேயர்கள் தொடங்கி பள்ளிகளில் படிக்கும் குழந்தைகள், கல்லூரி படிப்பு படிக்கும் இளைஞர்கள் ஆகியோரிடம் நான் விடுக்கும் வேண்டுகோள், இந்த இணையதளத்தை அணுகுங்கள், இதோடு உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்பதே. நண்பர்களே, அடுத்த மாதம் 13ஆம் தேதி முதல் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா நடைபெற இருக்கிறது. இந்த வேளையில் அங்கே சங்கமத்தின் கரையில் தடபுடலாக ஏற்பாடுகள் நடந்தேறி வருகின்றன.
சில நாட்கள் முன்பாக நான் பிரயாக்ராஜ் சென்றிருந்த வேளையில் ஹெலிகாப்டர் மூலமாக மொத்த கும்பமேளாவும் நடைபெறவுள்ள இடத்தையும் பார்வையிட்ட போது மனதில் பெரும் நிறைவு உண்டானது. என்ன ஒரு விசாலம், என்ன ஒரு அழகு, எத்தனை பிரம்மாண்டம், அடேயப்பா! நண்பர்களே, மகா கும்பமேளாவின் விசேஷம் இதன் விசாலத்தன்மை மட்டுமல்ல, மாறாக இதன் சிறப்பே இதன் பன்முகத்தன்மையில்தான் அடங்கியிருக்கிறது. இந்த ஏற்பாட்டிலே கோடிக்கணக்கானோர் ஒரே நேரத்தில் சங்கமிக்கிறார்கள். லட்சக்கணக்கான புனிதர்கள், ஆயிரக்கணக்கான பாரம்பரியங்கள், பல்லாயிரம் சம்பிரதாயங்கள், பல்வேறு பிரிவுகள் என அனைவரும் இந்த ஏற்பாட்டின் அங்கமாக ஆகின்றார்கள். எங்கும் எந்த வேறுபாடும் காணப்படாது. பெரியவர் சிறியோர் என்று ஒன்றும் கிடையாது. வேற்றுமையில் ஒற்றுமையின் இந்த காட்சியை உலகில் வேறு எங்குமே காண இயலாது. ஆகையால் தான் நமது கும்பமேளா என்பது ஒற்றுமையின் மகா கும்பமேளாவாகவும் திகழ்கிறது. இந்த முறை வரும் மகா கும்பமேளாவும் கூட ஒற்றுமையின் மகா கும்பமேளாவின் மந்திரத்திற்கு சக்தியூட்டும். நாம் கும்பமேளாவில் பங்கேற்று திரும்பும்போது ஒற்றுமையின் இந்த உறுதிப்பாட்டை மனதில் ஏந்தி வீடு வருவோம். சமுதாயத்தில் பிரிவினை மற்றும் வெறுப்புணர்வுக்கு முடிவு கட்டும் உறுதிப்பாட்டையும் ஏற்போம். சொற்களில் இதை வடிக்க வேண்டும் என்று சொன்னால், மகா கும்பம் அளிக்கும் செய்தி நாட்டில் ஒற்றுமை மலரட்டும். மகா கும்பம் அளிக்கும் செய்தி நாட்டில் ஒற்றுமை மலரட்டும். இதை வேறு வகையில் கூற வேண்டுமென்றால், கங்கையின் இடைவிடா பெருக்கு நமது சமூகம் பிளவுபடக்கூடாது. கங்கையின் இடைவிடா பெருக்கு நமது சமூகம் பிளவுபடக்கூடாது. நண்பர்களே, இந்த முறை பிரயாகராஜில் உள்நாட்டிலிருந்தும் அயல் நாடுகளிலிருந்தும் பக்தர்கள் டிஜிட்டல் வழிமுறையில் மகா கும்பமேளாவை காண இருக்கிறார்கள். டிஜிட்டல் முறை வழிகாட்டல் வாயிலாக பல்வேறு படித்துறைகள், ஆலயங்கள், புனிதர்களின் மடங்கள் வரை சென்றடைய பாதை துலக்கி காட்டப்படும். இதே வழிகாட்டும் முறையே வாகன நிறுத்துமிடத்திற்கு நீங்கள் செல்வதற்கும் உதவிகரமாக இருக்கும். முதன் முறையாக கும்பமேளாவுக்கான ஏற்பாடுகளில் செயற்கை நுண்ணறிவு சாட்பாட் உரையாடல் பயன்படுத்தப்படும். இந்த செயற்கை நுண்ணறிவு சாட்பாட் வாயிலாக கும்பமேளாவோடு தொடர்புடைய அனைத்து விதமான தகவல்களும் 11 இந்திய மொழிகளில் பெற முடியும். இந்த சாட்பாட் வாயிலாக தட்டச்சு செய்தோ குரல் வழி பேசியோ யாராலும் எந்த ஒரு உதவியையும் கோர முடியும். செயற்கை நுண்ணறிவால் இயங்கும் கேமராக்கள் மொத்த திருவிழா பகுதியையும் கண்காணித்து வரும்.
கும்பமேளா நெரிசலில் யாராவது தங்களுடைய சொந்தங்களை பிரிய நேர்ந்தால் இந்த கேமராக்கள் மூலமாக அவர்களை தேடி பிடிக்கவும் உதவிகள் கிடைக்கும். திருவிழா நடைபெறும் எந்த ஒரு பகுதியிலும் தொலைந்தவர்களை டிஜிட்டல் வழியே கண்டுபிடிக்கும் மையத்தின் வசதியும் பக்தர்களுக்கு கிடைக்கும். அரசு அங்கீகாரம் பெற்ற சுற்றுலா திட்டங்கள், தங்கு வசதிகள், இல்லங்களில் தங்கு வசதிகள் ஆகியன பற்றியும் பக்தர்களுக்கு செல்பேசி வாயிலாக தகவல்கள் அளிக்கப்படும். நீங்களும் கும்பமேளா செல்லுங்கள், இந்த வசதிகளை அனுபவியுங்கள். அப்புறம் ஒரு விஷயம், #ஏக்தா கா மகாகும்ப், மறுபடியும் கூறுகிறேன், #ஏக்தா கா மகாகும்ப் என்பதில் உங்களுடைய சுய புகைப்படத்தையும் மறக்காமல் தரவேற்றம் செய்யுங்கள். நண்பர்களே, மனதின் குரல், அதாவது MannKiBaat MKBயில் இப்போது KTB பற்றி மிக மூத்தோர் இருக்கிறார்களே, அவர்களில் பலருக்கு KTB பற்றி தெரிந்திருக்கும். ஆனால் சின்ன குழந்தைகளிடம் வினவி பாருங்கள், அவர்கள் மத்தியிலோ KTB super hit என்றே சொல்லலாம். அதாவது கிரிஷ், த்ரிஷ், பால்டிபாய் ஆகியோர். உங்களுக்கு ஒருவேளை தெரிந்திருக்கலாம், குழந்தைகளின் விருப்பமான அனிமேஷன் தொடரின் பெயர்தான் KTB, பாரதத்தில் நாம். இப்போது இதன் இரண்டாவது தொடரும் வந்துவிட்டது. இந்த மூன்று அனிமேஷன் பாத்திரங்களும் நமக்கும் பாரத நாட்டின் அதிகம் அறியப்படாத, அதிகம் பேசப்படாத சுதந்திர போராட்ட நாயகர்கள், வீராங்கனைகள் பற்றி தெரிவிக்கும். தற்போதுதான் இதன் இரண்டாவது தொடர் மிகவும் சிறப்பான பொலிவோடு கோவாவில் நடந்த இந்தியாவின் சர்வதேச திரைப்படத் திருவிழாவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. மிகவும் அருமையான விஷயம் என்னவென்றால், இந்த தொடரானது பாரத நாட்டின் பல மொழிகளில் மட்டுமல்ல, அயல்நாட்டு மொழிகளிலும் கூட ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. இதை DOORDARSHANோடு கூடவே இன்ன பிற OTT தளங்களிலும் கண்டுகளிக்க முடியும். நண்பர்களே, நமது அனிமேஷன் படங்களின், வாடிக்கையான படங்களின், TV தொடர்களின் பிரபலத்தன்மை பாரத நாட்டின் படைப்புத்திறன் துறையிடம் இருக்கும் திறமைகளை படம் பிடித்து காட்டுகிறது. இந்த துறையானது தேசத்தின் முன்னேற்றத்திற்கு மட்டும் பெரும் பங்களிப்பு அளிக்கவில்லை, மாறாக நமது பொருளாதாரத்தையும் கூட புதிய சிகரங்களுக்கு இட்டுச் செல்லுகிறது. நமது திரைப்படம் மற்றும் கேளிக்கை துறை மிகவும் விசாலமானது. தேசத்தின் பல மொழிகளிலும் திரைப்படங்கள் தயாராகின்றன. படைப்புத்திறன் மிக்க உள்ளடக்கம் உருவாக்கப்படுகிறது. ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வுக்கு வலுவூட்டுவதன் காரணத்தால் நான் நமது திரைப்பட மற்றும் கேளிக்கை தொழில்துறைக்கு என் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நண்பர்களே, 2024ஆம் ஆண்டிலே நாம் திரைத்துறையின் பல மகத்தான நபர்களின் 100ஆம் ஆண்டு விழாவை கொண்டாடினோம். இந்த நபர்கள் பாரத நாட்டு திரைத்துறையை உலகளாவிய வகையில் அடையாளப்படுத்தினார்கள். ராஜ் கபூர் அவர்களின் படங்கள் வாயிலாக உலகம் பாரத நாட்டின் சாஃப்ட் பவர், மென்மையான சக்தியை இனம் கண்டுகொண்டது. ரஃபி ஐயாவின் குரலில் இருந்த மாயாஜாலம் அனைவரின் இதயங்களையும் தொட்டு வருடவல்லது. அவருடைய குரல் அலாதியானது. பக்தி பாடல்களாக இருந்தாலும் சரி, காதல் பாடல்களாக இருந்தாலும் சரி, துயரம் வலி நிறைந்த பாடல்களாக இருந்தாலும் சரி, அனைத்து உணர்வுகளையும் அவர் தனது குரலில் உயிர்ப்படையச் செய்து விடுவார். ஒரு கலைஞன் என்ற முறையில் பார்க்கும்போது இன்றும் கூட இளைய தலைமுறையினர் அவருடைய பாடல்களை அதே பேரார்வத்தோடு கேட்கிறார்கள் என்பதிலிருந்தே அவருடைய மாட்சிமையை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. காலத்தை கடந்த கலைக்கான அடையாளம் இதுதானே. அக்கினேனி நாகேஸ்வர் ராவ் காரு தெலுகு திரைப்படத் துறையை புதிய உயரங்களுக்கு இட்டுச் சென்றவர். அவருடைய படங்கள் பாரத நாட்டு பாரம்பரியங்களையும் நன்மதிப்புகளையும் மிகச்சிறப்பாக படம் பிடித்து காட்டுவன. தபன் சின்ஹா அவர்களின் படங்கள் சமூகத்திற்கு ஒரு புதிய பார்வையை அளித்தன. அவருடைய படங்களில் சமூக விழிப்புணர்வு மற்றும் தேசத்தின் ஒற்றுமை தொடர்பான செய்தி எப்போதும் இருக்கும். நமது ஒட்டுமொத்த திரைப்படத் துறைக்கும் இந்த மாமனிதர்களின் வாழ்க்கை கருத்தூக்கம் அளிப்பது. நண்பர்களே, நான் மேலும் ஒரு சந்தோஷமான செய்தியை உங்களுக்கு அளிக்க விரும்புகிறேன். பாரத நாட்டின் படைப்புத் திறனை உலகின் முன்பாக வைக்க ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பம் வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு நமது தேசத்தில் முதன்முறையாக உலக ஒலி ஒளி கேளிக்கை உச்சி மாநாடு, அதாவது வேவ்ஸ் உச்சி மாநாடு நடைபெற இருக்கிறது. நீங்கள் அனைவரும் தாவோஸ் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அங்கே உலகின் பொருளாதார உலகின் ஜாம்பவான்கள் ஒன்று கூடுவார்கள். இதைப் போலவே வேவ்ஸ் உச்சி மாநாட்டிலே உலகெங்கிலுமிருந்தும் ஊடகங்களும் திரைத்துறையின் ஜாம்பவான்களும் படைப்புலகத்தினரும் பாரத நாட்டிற்கு வருவார்கள். இந்த உச்சி மாநாடு பாரத நாடு உலகம் தழுவிய உள்ளடக்க உருவாக்க மையமாக ஆகும் திசையில் ஒரு மகத்துவம் வாய்ந்த அடியெடுப்பாகும். இந்த உச்சி மாநாட்டின் தயாரிப்பு முஸ்தீபுகளிலே நமது தேசத்தின் இளம் படைப்பாளிகள் மிக உற்சாகத்தோடு இணைந்து பணியாற்றி வருகிறார்கள் என்று என்னிடம் கூறப்பட்டிருக்கிறது. நாம் $5 டிரில்லியன் பொருளாதாரம் என்ற திசையை நோக்கி முன்னேறும் வேளையில் நமது படைப்பாற்றல் பொருளாதாரமும் ஒரு புதிய ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கிறது.
நான் பாரத நாட்டின் மொத்த கேளிக்கை மற்றும் படைப்பாற்றல் துறையிடமும் என்ன வேண்டிக் கொள்ளுகிறேன் என்றால், நீங்கள் இளம் படைப்பாளியோ, புகழ்மிக்க கலைஞரோ, பாலிவுட்டோடு இணைந்தவரோ அல்லது பிராந்திய திரைத்துறையைச் சேர்ந்தவரோ, தொலைக்காட்சித் துறையின் தொழில் வல்லுனரோ அல்லது அனிமேஷன் வல்லுனரோ, கேமிங்கோடு தொடர்புடையவரோ, கேளிக்கை தொழில்நுட்பத் துறையில் கண்டுபிடிப்பாளரோ, நீங்கள் அனைவரும் வேவ்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கு பெறுங்கள். எனதருமை நாட்டுமக்களே, பாரத நாட்டு கலாச்சாரம் பொழியும் ஒளியானது இன்று எப்படி உலகின் அனைத்து மூலைகளுக்கும் பரவி வருகிறது என்பதை நீங்கள் அனைவரும் நன்கறிவீர்கள். மூன்று கண்டங்களின் முயற்சிகளைப் பற்றி இன்று நான் உங்களிடம் பரிமாறிக்கொள்ள இருக்கிறேன். இவை நமது கலாச்சார மரபின் உலகளாவிய பரவலின் சான்றுகளாக இருக்கின்றன. இவை அனைத்தும் ஒன்றுக்கொன்று பல கிலோமீட்டர் தொலைவால் வேறுபட்டவை. ஆனால் பாரத நாட்டைப் பற்றி தெரிந்து கொள்ளவும் நமது கலாச்சாரத்தை கற்றுக்கொள்ளவும் அவர்களிடம் இருக்கும் தாகம் ஒன்று போலவே இருக்கிறது. நண்பர்களே, ஓவியங்களின் உலகம் எத்தனை வண்ணமயமாக இருக்குமோ அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். தொலைக்காட்சி வாயிலாக உங்களில் யாரெல்லாம் மனதின் குரலோடு இணைந்து வருகிறீர்களோ, சில ஓவியங்களை தொலைக்காட்சியில் உங்களால் காண முடியும். இந்த சித்திரங்களில் நமது தெய்வங்கள், நடனக் கலைகள் மற்றும் மாமனிதர்களைக் கண்டு உங்கள் உள்ளங்கள் உவப்பெய்தும். இவற்றிலே பாரத நாட்டில் இருக்கும் உயிரினங்கள் தொடங்கி நிறைய விஷயங்களை உங்களால் காண முடியும். இவற்றில் தாஜ் மஹலின் ஒரு அற்புதமான ஓவியமும் அடங்கும். இதை 13 வயதே ஆன ஒரு குட்டி பெண் வரைந்திருக்கிறாள். இந்த மாற்றுத்திறனாளி குழந்தை தனது வாயால் இந்த ஓவியத்தை வரைந்திருக்கிறாள் என்பதறிந்தால் நீங்கள் திகைத்துப் போவீர்கள். மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இந்த ஓவியங்களை வரைந்தவர்கள் பாரத நாட்டினர் அல்ல, எகிப்து தேசத்தைச் சேர்ந்த மாணவர்கள். சில வாரங்கள் முன்பு எகிப்து நாட்டில் சுமார் 23,000 மாணவர்கள் ஒரு ஓவியப் போட்டியில் பங்கெடுத்தார்கள். அங்கே அவர்கள் பாரத நாட்டின் கலாச்சாரம் மற்றும் இந்த இரு நாடுகளின் சரித்திரபூர்வமான தொடர்புகளை வெளிப்படுத்தும் வகையிலான ஓவியங்களை வரைந்திருந்தார்கள். நான் இந்த போட்டியில் பங்கெடுத்துக் கொண்ட அனைத்து இளைஞர்களுக்கும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அவர்களின் படைப்பாற்றலை எத்தனை பாராட்டினாலும் தகும். நண்பர்களே, தென் அமெரிக்காவின் ஒரு தேசம் பராகுவே. அங்கே இருக்கும் பாரத நாட்டவரின் எண்ணிக்கை ஓராயிரத்தை மிகாது. பராகுவேயில் ஒரு அற்புதமான முயற்சி நடைபெற்று வருகிறது. அங்கே பாரத நாட்டு தூதரகத்தில் எரிகா ஹியூபர் என்பவர் இலவசமாக ஆயுர்வேத ஆலோசனை அளிக்கிறார். ஆயுர்வேத ஆலோசனை பெற அந்நாட்டவர் அதிக எண்ணிக்கையில் வருகிறார்கள். எரிகா ஹியூபர் பொறியியல் படிப்பு படித்திருந்தாலும் கூட அவருடைய மனம் ஆயுர்வேதத்திலேயே நிலை கொள்கிறது. அவர் ஆயுர்வேதம் தொடர்பான படிப்புகளை மேற்கொண்டார். காலப்போக்கில் இதில் வல்லுநராகவும் ஆகிவிட்டார். நண்பர்களே, உலகின் மிகத் தொன்மையான மொழி Tamil மொழி. இந்தியர்கள் அனைவருக்கும் இது பெருமை சேர்க்கும் விஷயமாகும். உலகெங்கிலும் இருக்கும் நாடுகளில் இதை கற்போரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த மாத இறுதியில் ஃபிஜியில் பாரத அரசின் உதவியோடு Tamil பயில்விக்கும் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. கடந்த 80 ஆண்டுகளில் ஃபிஜியில் தமிழில் பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் Tamil பயிற்றுவிப்பது என்பது இதுவே முதல் முறை. இன்று ஃபிஜியின் மாணவர்கள் Tamil மொழியையும் சம்ஸ்கிருதத்தையும் கற்றுக்கொள்ள நிறைய ஆர்வம் காட்டுகிறார்கள் என்பது எனக்கு உவப்பை தருகிறது. நண்பர்களே, இந்த விஷயங்கள், இந்த சம்பவங்கள் வெறும் வெற்றிக் கதைகள் அல்ல. இவை நமது கலாச்சார மரபின் காதைகளும் கூட. இந்த எடுத்துக்காட்டுகள் நம் உள்ளங்களை பெருமிதத்தால் நிரப்பி விடுகின்றன. கலை முதல் ஆயுர்வேதம், மொழி, இசை என அனைத்தும் பாரதத்திடம் கொட்டிக் கிடக்கிறது. இதுவே உலகை மயக்குகிறது. நண்பர்களே, குளிர்காலத்தில் நாடெங்கிலும் விளையாட்டு மற்றும் உடலுறுதி தொடர்பாக பல செயல்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. மக்கள் உடலுறுதியை தங்களுடைய தினசரி வாடிக்கையாக்கி வருகிறார்கள் என்பது மகிழ்ச்சியை அளிக்கிறது. காஷ்மீரில் பனிச்சறுக்கு முதல் குஜராத்தில் காற்றாடி விடுதல் வரை அனைத்து இடங்களிலும் விளையாட்டுகளின் உற்சாகத்தை காண முடிகிறது. #SundayOnCycle மற்றும் #CyclingTuesday போன்ற இயக்கங்கள் சைக்கிள் விடுதலுக்கு ஊக்கமளித்து வருகின்றன. கதைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். விளையாட்டில் திறமைகள் உள்ளவர்கள் வட்டாரத்தில் இருந்தால் அவர்கள் முன்னேற வாய்ப்பளியுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், விளையாட்டுக்கள் நமது உடல் வளர்ச்சியை மட்டுமல்லாமல் ஆரோக்கியமான மனநிலையையும் ஏற்படுத்தி சமூகத்தின் இணைப்புகளை, உறவுகளை மேலும் வலுவாக்க வல்லது. ஆகையால் விளையாடுங்கள், நன்றாக விளையாடுங்கள். எனதருமை நாட்டுமக்களே, பாரதத்தின் இருபெரும் சாதனைகள் இன்று உலகத்தின் கவனத்தை ஈர்த்திருக்கின்றன. இதைக் கேட்டு நீங்கள் பெருமைப்படுவீர்கள். இந்த இருபெரும் வெற்றிகளும் ஆரோக்கியத் துறையில் கிடைத்திருக்கின்றன. முதல் சாதனை என்னவென்றால், இது மலேரியாவுடனான போராட்டத்தில். மலேரியா என்ற நோய் 4000 ஆண்டுகளாக மனித சமூகத்திற்கே ஒரு பெரும் சவாலாக இருந்து வருகிறது. சுதந்திரமடைந்த காலகட்டத்தில் இது நமது மிகப்பெரிய சுகாதாரச் சவால்களில் ஒன்றாக இருந்தது. ஒரு மாதம் முதல் 5 ஆண்டுகள் வரையிலான குழந்தைகளின் உயிர் குடிக்கும் அனைத்து தொற்று நோய்களில் மலேரியாவுக்கு மூன்றாவது இடம். இன்று நாட்டு மக்கள் அனைவரும் இந்த சவாலை தீவிரத்தோடு எதிர்கொண்டார்கள், முன்னேற்றமும் கண்டார்கள் என்பதை பகிர்ந்து கொள்வதில் எனக்கு பேருவகை ஏற்படுகிறது. உலக சுகாதார நிறுவனத்தின் அறிக்கை என்ன கூறுகிறது தெரியுமா? பாரத நாட்டில் 2015ஆம் ஆண்டு தொடங்கி 2023ஆம் ஆண்டிற்குள்ளாக மலேரியா பாதிப்பு விஷயங்கள் மற்றும் இதனால் ஏற்படும் இறப்புகளில் 80% வீழ்ச்சி காணப்பட்டிருக்கிறது. இது ஒன்றும் சிறிய சாதனையே அல்ல. மேலும் மிகவும் மகிழ்ச்சி தரும் செய்தி என்னவென்றால், இந்த வெற்றி நாட்டு மக்கள் அனைவரின் பங்களிப்பு காரணமாகவே கிடைத்திருக்கிறது. பாரத நாட்டின் அனைத்து இடங்களிலும், அனைத்து மாவட்டங்களிலும் அனைவரும் இந்த இயக்கத்தில் பங்கெடுத்தார்கள். அசாமின் ஜோர்ஹாட்டில் தேயிலை தோட்டங்களில் 4 ஆண்டுகள் முன்பு வரை மக்களின் கவலைக்கு காரணமாக மலேரியா இருந்து வந்தது. ஆனால் இதை வேரடி மண்ணோடு கெல்லி எறிய தேயிலை தோட்டத்தில் வசிப்பவர்கள் ஒன்று திரண்டபோது இதில் கணிசமான அளவுக்கு வெற்றியை ஈட்ட முடிந்தது. தங்களுடைய இந்த முயற்சியில் அவர்கள் தொழில்நுட்பத்தோடு கூட சமூக ஊடகங்களையும் முழுமையாக பயன்படுத்தினார்கள். இதைப் போலவே ஹரியானாவின் குருக்ஷேத்திரம் மாவட்டவாசிகளும் கூட மலேரியாவை கட்டுப்படுத்த மிக நேர்த்தியான மாதிரி ஒன்றினை முன்வைத்தார்கள். இங்கே மலேரியாவை கண்காணிப்பதில் மக்களின் பங்களிப்பு கணிசமாக வெற்றி பெற்றிருக்கிறது. தெருமுனை நாடகங்கள், வானொலி ஆகியவை வாயிலாக செய்திகள் ஓங்கி ஒலிக்கப்பட்டன. இதன் காரணமாக கொசுக்களின் இனப்பெருக்கம் குறைய கணிசமாக உதவியது. நாடெங்கிலும் இப்படிப்பட்ட முயற்சிகளால் தான் நம்மால் மலேரியாவுக்கு எதிரான போராட்டத்தை முன்னேற்ற முடிந்தது. நண்பர்களே, நம்முடைய மன உறுதிப்பாடு மற்றும் விழிப்புணர்வு காரணமாக நம்மால் எந்த அளவுக்கு சாதிக்க முடியும் என்பதற்கான இரண்டாவது எடுத்துக்காட்டுத்தான் புற்றுநோயோடு போர். உலகின் பிரபலமான மருத்துவ சஞ்சிகையான லான்செட்டின் ஆய்வு உள்ளபடியே நம்பிக்கை அளிக்க வல்லது. இந்த சஞ்சிகைப்படி இப்போது பாரதத்தில் சரியான காலத்தில் புற்றுநோய்க்கான சிகிச்சையை தொடங்குவதற்கான சாத்தியக்கூறு கணிசமாக அதிகரித்து விட்டது. குறித்த காலத்தில் என்றால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான சிகிச்சை 30 நாட்களுக்கு உள்ளாக தொடங்குவது என்பதுதான். மேலும் இதில் பெரிய பங்களிப்பை அளித்து வருவது ஆயுஷ்மான் பாரத் திட்டம்தான். இந்த திட்டத்தின் காரணமாக புற்றுநோயாளிகளில் 90% பேரால் குறித்த காலத்தில் சிகிச்சையை மேற்கொள்ள முடிகிறது. இது எப்படி நடந்தது என்றால், முன்பெல்லாம் பணத்தட்டுப்பாடு காரணமாக ஏழை நோயாளிகளால் புற்றுநோய் பரிசோதனையில் சிகிச்சை மேற்கொள்ள தயக்கம் இருந்தது. இப்போதோ ஆயுஷ்மான் பாரதம் திட்டம் அவர்களுக்கு வரப்பிரசாதமாக ஆகியிருக்கிறது. ஆயுஷ்மான் பாரதம் திட்டம் புற்றுநோய் சிகிச்சையில் ஏற்படும் பணப்பற்றாக்குறை என்ற பிரச்சனையை கணிசமாக குறைத்திருக்கிறது. மேலும் ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், இன்றைய காலத்தில் புற்றுநோய்க்கான சிகிச்சை தொடர்பாக மக்கள் முன்பை விட அதிக விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள் என்பதுதான். இந்த சாதனைக்கான பாராட்டுக்கள் நமது உடல் பராமரிப்புத் துறை, மருத்துவர்கள், செவிலியர்கள், தொழில்நுட்ப பணியாளர்கள், குடிமக்களான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் சொந்தமானது. அனைவரின் முயற்சியால் மட்டுமே புற்றுநோயை முறியடிக்கும் உறுதிப்பாடு மேலும் பலப்பட்டிருக்கிறது. விழிப்புணர்வை உண்டாக்குவதில் தங்களுடைய முதன்மையான பங்களிப்பை அளித்த அனைவருக்கும் கூட இந்த வெற்றிக்கான பாராட்டுக்கள் சேரும். புற்றுநோயுடனான போராட்டத்தில் ஒரே மந்திரம்: விழிப்புணர்வு, செயல்பாடு, உத்தரவாதம். விழிப்புணர்வு அதாவது புற்றுநோய் மற்றும் அதன் அறிகுறிகள் தொடர்பான விழிப்புணர்வு. செயல்பாடு அதாவது காலத்தில் ஆய்வு மற்றும் சிகிச்சை. உத்தரவாதம் அதாவது நோயாளிகளுக்கு அனைத்து உதவிகளும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை. வாருங்கள், நாம் அனைவரும் இணைந்து புற்றுநோய்க்கு எதிரான இந்த போரை இன்னும் விரைவாக முன்னெடுத்துச் செல்வோம். அதிக அளவு நோயாளிகளுக்கு உதவுவோம். என் மனம் நிறை நாட்டுமக்களே, ஒடிஷாவின் காலாஹாண்டியின் ஒரு முயற்சி குறித்து இன்று நான் உங்களோடு பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன். குறைந்த நீரில் குறைந்த ஆதாரங்களை தாண்டி எப்படி ஒரு புதிய வெற்றிக் கதை எழுதப்படுகிறது என்பதுதான் இது. இதுதான் காலாஹாண்டியின் காய்கறி புரட்சி. இந்த இடத்திலிருந்து ஒரு காலத்தில் விவசாயிகள் வெளியேறும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஆனால் இங்கே இன்றோ காலாஹாண்டியின் கோலாமுண்டா தொகுதியே கூட காய்கறி மையமாக ஆகி வருகிறது. எப்படி நிகழ்ந்தது இந்த மாற்றம்? இதன் தொடக்கம் வெறும் 10 விவசாயிகளின் ஒரு சின்ன சமூகத்தில் நடந்தது. இந்த சமூகம் இணைந்து FPO உற்பத்தியாளர் விவசாயிகள் அமைப்பு ஒன்றை நிறுவினார்கள். விவசாயத்தின் நவீன உத்திகளை பயன்படுத்தி இன்று இவர்களின் இந்த உற்பத்தியாளர் விவசாயிகள் அமைப்பு கோடிக்கணக்கான ரூபாய் அளவுக்கு வியாபாரம் செய்து வருகிறது. இன்று 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்த அமைப்போடு இணைந்திருக்கிறார்கள்.
இதிலே 45 பெண் விவசாயிகளும் அடங்குவார்கள். இவர்கள் இணைந்து 200 ஏக்கரில் தக்காளி சாகுபடியை மேற்கொண்டு வருகிறார்கள். 150 ஏக்கர் பரப்பில் பாகற்காயை சாகுபடி செய்கிறார்கள். இந்த அமைப்பின் ஆண்டு வருவாயும் கூட 1.5 கோடியையும் தாண்டிவிட்டது. இன்று காலாஹாண்டியின் காய்கறிகள் ஒடிஷாவின் பல்வேறு மாவட்டங்களில் மட்டுமல்ல, மேலும் பிற மாநிலங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகின்றன. அடுத்து அந்த பகுதி விவசாயிகள் இப்போது உருளை, வெங்காயம் ஆகியவற்றை விளைவிக்கும் புதிய உத்திகளை கற்கத் தொடங்கிவிட்டார்கள். நண்பர்களே, காலாஹாண்டியின் இந்த வெற்றி நமக்கெல்லாம் உறுதிப்பாட்டின் சக்தி மற்றும் சமூகமாக இணைந்து புரியும் முயற்சியால் சாதிக்கக்கூடியவற்றை விளக்குகிறது. இப்போது நான் உங்களிடம் வேண்டிக் கொள்வதெல்லாம், உங்களுடைய பகுதியில் விவசாயிகள் உற்பத்தியாளர் அமைப்பை ஊக்கப்படுத்துங்கள். விவசாயிகள் உற்பத்தியாளர்கள் அமைப்புகளோடு இணையுங்கள், அவற்றை பலப்படுத்துங்கள். நினைவில் கொள்ளுங்கள், ஒரு சிறிய தொடக்கம் கூட பெரியதொரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். மன உறுதியும் கூட்டு முயற்சியும் மட்டுமே போதுமானது. நண்பர்களே, இன்றைய மனதின் குரலில் எப்படி நமது பாரதம் பன்முகத்தன்மையில் ஒற்றுமையோடு முன்னேறி வருகிறது என்பதைக் கண்டோம். அது விளையாட்டு மைதானமாகட்டும், அறிவியல் களமாகட்டும், உடல் நலம் அல்லது கல்வித்துறையாகட்டும், அனைத்து துறைகளிலும் பாரதம் புதிய சிகரங்களை தொட்டு வருகிறது. நாம் ஓர் குடும்பத்தவரைப் போல இணைந்து அனைத்து சவால்களையும் எதிர்கொண்டு புதிய வெற்றிகளை ஈட்டியிருக்கிறோம். 2014ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட மனதின் குரலின் 116 பகுதிகளைக் காணும்போது தேசத்தின் சமூக சக்தியின் ஒரு உயிர்ப்புடைய ஆவணமாக மனதின் குரல் ஆகியிருக்கிறது என்பதை என்னால் உணர முடிந்தது. நீங்கள் அனைவரும் தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்றுக்கொண்டு உங்களுடையதாக ஆக்கிக் கொண்டீர்கள். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களையும் சிந்தனைகளையும் முயற்சிகளையும் பகிர்ந்து கொண்டீர்கள். ஒரு சமயம் ஒரு இளம் படைப்பாளியின் கருத்து நம்மை கவர்ந்தது. இன்னொரு சமயத்தில் ஒரு பெண் குழந்தையின் சாதனைகள் நம்மை பெருமைப்படச் செய்தன. உங்கள் அனைவரின் பங்களிப்புத்தான் தேசத்தின் மூலா மூலைகளெங்கும் இருக்கும் ஆக்கப்பூர்வமான சக்தியை ஒருங்கிணைக்கிறது. மனதின் குரல் இந்த ஆக்கப்பூர்வமான ஆற்றலை மிகப்படுத்தும் அல்லது மிகுவிக்கும் மேடையாக ஆகியிருக்கிறது. இப்போது 2025 கதவை தட்டிக் கொண்டிருக்கிறது. வரும் ஆண்டில் மனதின் குரல் வாயிலாக நாம் மேலும் உத்வேகம் அளிக்கும் முயற்சிகளை பரிமாறிக்கொள்வோம். நாட்டு மக்களின் ஆக்கப்பூர்வமான சிந்தனையும் புதுமைகள் கண்டுபிடிக்கும் உணர்வும் நம் நாட்டை மாபெரும் உயரங்களுக்கு கொண்டு போகும் என்பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. நீங்கள் உங்களுக்கு அருகே இருக்கும் தனித்தன்மை வாய்ந்த முயற்சிகளை #MannKiBaat என்பதில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அடுத்த மாதம் மனதின் குரலில் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ள ஏராளமான விஷயங்கள் இருக்கும் என்பதை நான் நன்கறிவேன். உங்கள் அனைவருக்கும் 2025ஆம் ஆண்டுக்கான பல பல நல்வாழ்த்துக்கள். உடல் நலத்தோடு இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். உடலுறுதி இந்தியா இயக்கத்தில் நீங்கள் அனைவரும் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். நீங்களும் உடல் உறுதியோடு இருங்கள். வாழ்க்கையில் தொடர்ந்து முன்னேற்றம் காணுங்கள். பல பல நன்றிகள்.